திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது கே பாக்யராஜின் படத்தின் வசூலை பற்றி பார்ப்போம். சுவர்ல சித்திரங்கள் பட்ஜெட்டு நாலு லட்சம், கலெக்ஷன் வந்து பன்னெண்டு லட்சங்க. ஒரு கை ஓசை வந்து பட்ஜெட்டு ஆறு லட்சம், கலெக்ஷன் பதிமூணு லட்சம். மௌன கீதங்கள் பட் பட்ஜெட் வந்து எட்டு லட்சம், கலெக்ஷன் இருபத்தஞ்சி லட்சம். இன்று போய் நாளை வா பட்ஜெட்டு எட்டு லட்சம், கலெக்ஷன் இருபத்தேழு லட்சம். விடியும் வரை காத்திரு பட்ஜெட்டு பத்து லட்சம், கலெக்ஷன் இருபத்தோரு லட்சம். அந்த ஏழு நாட்கள் பட்ஜெட்டு பதினோரு லட்சம், கலெக்ஷன் முப்பத்தஞ்சு லட்சம். தூறல் நின்று போச்சு பட்ஜெட்டு பதிமூணு லட்சம், கலெக்ஷன் நாற்பத்தி ஒன்று லட்சம். பொய்சாட்சி வந்து பதினேழு லட்சம், கலெக்ஷன் ஐம்பத்தி நாலு லட்சம். டார்லிங் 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 பட்ஜெட் வந்து இருபது லட்சம், கலெக்ஷன் வந்து அறுபத்தேழு லட்சம். முந்தானை முடிச்சு பட்ஜெட் வந்து இருபத்தஞ்சி லட்சம், கலெக்ஷன் வந்து ஒரு கோடியே பத்து லட்சம். தாவாணி கனவுகள் வந்து பட்ஜெட்டு நாற்பது லட்சம், கலெக்ஷன் வந்து ஒரு கோடியே எண்பது லட்சம். சின்ன வீடு பட்ஜெட்டு நாற்பத்தஞ்சு லட்சம், ஆனால் கலெக்ஷன் வந்து ரெண்டு கோடியே நாற்பது லட்சம். எங்கள் சின்ன ராஜா பட்ஜெட்டு எழுபத்தஞ்சி லட்சம், கலெக்ஷன் மூணு கோடி. ஆறாரோ ஆறிரோ கல பட்ஜெட்டு வந்து முப்பத்தெட்டு லட்சம், கலெக்ஷன் வந்து மூணு கோடியே பாஞ்சு லட்சம். அவசர போலீஸ் நூறு பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் வந்து அஞ்சு கோடி. பவுனு பவுனு தான் பட்ஜெட்டு ஒரு கோடி, கலெக்ஷன் மூணு கோடி. சுந்தரகாண்டம் பட்ஜெட்டு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம், கலெக்ஷன் வந்து அஞ்சு அஞ்சு கோடியே ஐம்பது லட்சம். வீட்டிலே விசேஷங்க பட்ஜெட் வந்து ஒரு கோடியே முப்பது லட்சம், கலெக்ஷன் வந்து ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம். ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி பட்ஜெட் வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம், கலெக்ஷன் வந்து மூணு கோடியே இருபது லட்சம். வேட்டியே மடித்து கட்டு பட்ஜெட்டு ரெண்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சம், கலெக்ஷன் வந்து ஆறு கோடியே எண்பது லட்சம். சொக்கத்தங்கம் பட்ஜெட் வந்து அஞ்சு கோடி, கலெக்ஷன் பதினோரு கோடி. பாரிஜாதம் பட்ஜெட் வந்து ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம், கலெக்ஷன் வந்து மூணு கோடியே இருபத்தஞ்சி. சித்து ப்ளஸ் டூ பட்ஜெட் வந்து ஒரு கோடி, கலெக்ஷன் ஒரு கோடியே பத்து லட்சம். புதிய வார்ப்புகள் பட்ஜெட் வந்து ஆறு லட்சம், கலெக்ஷன் வந்து இருபது லட்சம். கன்னி பருவத்திலே பட்ஜெட் வந்து நாலு லட்சம், கலெக்ஷன் பதிமூணு லட்சம். பாமா ருக்குமணி பட்ஜெட் வந்து பத்து லட்சம், கலெக்ஷன் வந்து எட்டு லட்சம். ஃப்ளாஃப். பாக்யராஜ் படத்தின் வசூலை பற்றி பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.